ஆன வாழ, ஆன வாழ, அரசு வாழ, அரசு வாழ, பொன் வாழ, பொன் வாழ, பிறந்தான் வாழ, பிறந்தான் வாழ. ஆன வாழ, ஆன வாழ, அரசு வாழ, அரசு வாழ, பொன் வாழ, பொன் வாழ, பிறந்தான் வாழ, பிறந்தான் வாழ. ஆன வாழ, ஆன வாழ, அரசு வாழ, அரசு வாழ, பொன் வாழ, பொன் வாழ, பிறந்தான் வாழ, பிறந்தான் வாழ. அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலை. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, பழனியாண்ட முருகனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, சுவாமிமலை முருகனுக்கு அரோகரா, மருதமலை முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. கற்பூர நீராஞ்சனம் சந்தரிசயாமி. பகவானே, எல்லாரையும் நல்லபடியாக வெயி, என்னையும் நல்லபடியாக வெயி. அண்ணா, தம்பி, உடன் பிறந்த சகோதரர்கள், பெரியப்பா பசங்க, சித்தப்பா பசங்க, அது மட்டும் இல்லாமல் என்னுடைய எத்தனையோ பாட்டப்பத்து சகோதரர்கள் எல்லாரையும் நல்லபடியாக வை பகவானே.